வணக்கம், நான் வந்து ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்ட சத்துவாச்சாரியில் ஜோசியராக இருக்கேன். இந்த பைரவரை பற்றி பேசலான்ட்டு ஒரு ஆசையில் இப்போ நாம் பேச ஆரம்பிச்சிருக்கோம். My India my people channel மூலிமா ரகுராமன் கேட்டார், அதுக்காக இந்த ஒரு பதிவு. பைரவர் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்லையும் ஒரு ராஜகோபுரமோ இல்லை முன்னாடி உள்ளே நுழைஞ்சதுமே கோயில் சன்னதி உள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா வலது கை பக்கம் ஈசானி மூலையில் பைரவர் இப்போ வச்சுருக்காங்க. அதாவது தனி பிரதான சன்னதியாக இப்போ வந்து பைரவர் வந்து கொஞ்சம் பிரபலம் அடைஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் கலியுக தர்மம்னு பேர். கலியுக தர்மப்படி சில சில சுவாமியெல்லாம் நிறைய வழிபாட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் இது ஒன்று பைரவர் வழிபாடு. ஏன் இதுக்கு கலியுக தர்மம், ஏன் சில சுவாமியெல்லாம் விசேஷமாக எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொல்ல வரேன்னா, ஒரு நேரத்தில் பைரவர் வழிபாடுன்றது தூண்களில் தான் இருப்பார் பைரவர். நாம் வந்து அந்த தூணில் வந்து பார்த்திங்கன்னா கோயில் நடையெல்லாம் சாத்திட்டு, அப்போ வந்து காவல் தெய்வம்னு ஒரு பேர் இருக்குது அவருக்கு. கோவில் நடையெல்லாம் சாத்திட்டு அந்த பைரவர் சன்னதியில் அந்த கோயில் நடையுடைய சாவியெல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு நேரத்தில் வச்சுட்டு போயிடுவாங்க, மறுநாள் அங்கேருந்து எடுத்து திறப்பாங்க. பைரவர் காவல் தெய்வமாக இருக்கிறதால அங்கே கோயில் சாவியெல்லாம் வச்சுட்டு போகிறது வழக்கம். அதுக்கப்புறம் வந்து அங்கே சுவாமி சன்னதி முன்னாடி அந்த தூண் முன்னாடி வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிற வழக்கம்லாம் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக பைரவர் வழிபாடு தனித்தனியாக ஒரு விக்கிரகம் செய்ய ஆரம்பித்து தனித்தனியாக ஒரு பைரவர் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ கூட பாருங்கள், சில விசேஷ ஸ்தலங்கள்லாம் இருக்குது. பைரவர் சன்னதி எல்லா இடத்துலையும் இப்போ பைரவர் வந்துட்டாருன்னாலும் ஆதியில் சில பைரவர் சன்னதிலாம் இருக்குது. அது எங்கன்னா காசியில் சொல்லுவாங்க. காசியில் பைரவர் தான் காசி மாநகரே காவல் தெய்வமாக இருந்து பாதுகாத்துன்னு வர்றார். இந்த பைரவர் வந்து சிவனுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. கபாலம், சூலம் இதெல்லாம் வச்சுட்டு சுடுகாட்டில் வந்து அவர் வந்து சிவனுடைய அம்சமாக அவர் வந்து அந்த காசியை பாதுகாத்துன்னு வர்றார். அப்போ அந்த காசி பாதுகாத்துன்னு வரப்போ இந்த அவதாரம் எப்படி வருது அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா சிவனுடைய வேர்வை துளியிலேருந்து வரவர் தான் பைரவர் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. அந்த பிரம்மாவுக்கு வந்து ஒரு 5 தலை இருக்குது. அந்த தலையில் ஒரு தலை கிள்ளினதுக்கப்புறம் கபாலம் ஒட்டிக்குது கையில். அந்த கபால மூர்த்தியோடு தான் இருப்பார் கால பைரவர். காலத்தை கடந்தவர், காலத்தை ஆள்பவர். காலன்றது வந்து யமனுக்கு இன்னொரு பேர் காலன். பாரதியார் கூட ஒரு வரி பாடினதாக சொல்லுவாங்க, காலா நீ என் முன்னே வந்தால் நான் இடது காலால் உதைப்பேன் அப்படின்னு. காலன்னா யமன் அப்படின்னு அர்த்தம். காலத்தை ஆள்பவர் கால பைரவர்.
காலனையும் ஆள்பவர் கால பைரவர். இப்போ இந்த கால பைரவர் வழிபாடு வந்து பிரபலம் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வரோம். காசியில் மட்டும்தான் அவர் இருந்தார். அதுக்கப்புறம் அங்கேருந்து படி படிப்படியாக வந்து நம்ம தமிழ்நாடு பக்கம்லாம் வளர ஆரம்பிச்சுது. இன்னும் கூட சில இடத்துல பைரவர் வழிபாடுன்றது நிறைய பேர் தெரியாமல் தான் இருக்குது. வடநாட்டிலே கூட தெரியாமல் தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரபலம் ஆகிட்டுருக்கு. இது கலியுக தர்மப்படி சில விஷயங்கள்லாம் நடக்கிறது உண்டு. இவருக்கு வந்து நிறைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடமாலை போடுறாங்க, முந்திரி மாலை போடுறாங்க, நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வராங்க. நியாயமாக நீங்கள் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணாலே போதும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 வகையான வந்து பைரவர் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொர்ணாகாசன பைரவர்னு ஒன்று, அதுக்கப்புறம் வந்து கால பைரவர், உன்மத்த பைரவர், குரு பைரவர், ருரூர பைரவர், அசிதாங்க பைரவர், பீஷ்ண பைரவர், சம்ஹார பைரவர். இந்த 8 பைரவர் 8 திக்கில் இருக்காங்க. அதாவது ஈசானியம் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், 8 திக்கு அஷ்டதிக்கு பாலர்கள் இருக்கிற மாதிரி இது 8 பைரவர் 8 திக்கையும் காசியிலேருந்து காப்பாற்றுறாரு அப்படின்னு அஷ்ட பைரவர் வழிபாடும் உண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரம், யந்திரம், தந்திரமாக வழிபாடு பண்ணாதான் பலன்கள் அதிகம். மந்திரம், யந்திரம், தந்திரமாக உருவ வழிபாடு அதிகமாக உச்சாரணம் பண்ணுறதை விட இப்படி தான் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க. தீர்க்க முடியாத பிரச்சனை, கழுத்து நெருக்கக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனை இருக்குது அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோமங்கள் செய்கிறது உண்டு. அதுக்கப்புறம் வந்து மந்திர யந்திர தந்திரமாக வழிபாடு சொல்லி கொடுத்தாங்க. கடன் பிரச்சனை தீர்க்கிறத விட பைரவ வழிபாடு முக்கியத்துவம் தருவாங்க. வராத கடனை வசூல் பண்ணி தரவரும் வந்து பைரவர் தான். சாதாரண நீங்கள் இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றினாலே போதும். சனீஸ்வரனுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா குருவாக சொல்லுவாங்க இவர். அப்போது ஏழரை சனி, அஷ்டம சனி, இன்னும் சில சனியால் இருக்கக்கூடிய தொல்லைகள், சனி வந்து லக்னத்து 8ல் இருக்காரு அப்படின்றப்போ வரக்கூடிய பிரச்சனைகள். ஏழரை சனின்றதுன்னா சந்திரன் இருக்கிற வீடு நம்ம ராசியாக எடுத்துக்குவாங்க ஜாதக கட்டத்தில். சனி பகவான் வந்து 2.5 வருஷம் ஒரு வாட்டி மாறுவார், பயிற்சி ஆவார். அப்போது ராசிக்கு பின்னாடி ராசியோட ராசிக்கு அடுத்தது. அப்போது 2.5 2.5 2.5 3 2.5 பார்த்தீங்கன்னா 7.5 வருஷம் ஆகும். இது வந்து ஏழரை சனியாக எடுத்துக்குவாங்க. எங்கே ராசி கட்ட சந்திரன் இருக்கோ அது நம்ம ராசி. சந்திரனுக்கு பின்னாடி ஒரு 2.5 வருஷம், சந்திரனோட ஒரு 2.5 வருஷம், சந்திரனுக்கு அடுத்து ஒரு 2.5 வருஷம் அப்படி எடுத்துக்குவாங்க. அதுக்கு வந்து அதுக்கு அடுத்தது 4ஆம் இடத்துல சனி வர்றப்போ அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அஷ்டமம்னா 8, அர்த்தம்னா பாதி, 8ல் பாதி 4ஆம் இடத்துக்கு வர்றது வந்து அர்த்தாஷ்டம சனி பேர். அதுக்கப்புறம் அஷ்டம சனி 8ஆம் நம்ம ராசிக்கு 8வது வீட்டு வர்றது. இந்த மாதிரி சனினால் வரக்கூடிய தொல்லைகள். ஜாதகத்தில் சனி பகவான் மேச ராசியிலேருந்து நீச்சமாகார். நீச்சமாவதுனால சனியோட பலன்கள் கிடைக்கலன்றவங்களாம் பைரவர் வழிபாடு பண்ணுறப்போ கருணையோட சனீஸ்வரனை பார்த்து இவரும் ஒரு உத்தரவு கொடுத்துருவார்.
எனக்கு வழிபாடெலாம் பண்ணியிருக்காங்க, இப்போ பார்த்து கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். அப்போது குரு சொன்ன சனீஸ்வரன் கேட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சில வழிபாடெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. சனியோட தொல்லைகள்லேருந்து வெளிப்படணும்னா, யம பயம் போகணும்னா, சில பேருக்கு மரண பயம் இருந்துகிட்டே இருக்கும். சில பேர் விதவிதமாக எண்ணங்கள் தோணும். இருக்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம தற்கொலை பண்ணிக்கலாமா, தூக்கில் தொங்கலாமா, மருந்து சாப்பிட்லாமா, இப்படிலாம் சில எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்கள்லேருந்து விடுபடணும்னா பைரவ வழிபாடு ஒரு எடுத்த கையாக இருக்கும். ஏன்னா காலனை ஆள்பவர் பைரவர். யமனுக்கு இவர் தான் சம்ஹார மூர்த்தின்னு பேர். கால சம்ஹார மூர்த்தின்னு சொல்லுவாங்க, கால பைரவர்னு சொல்லுவாங்க. இந்த கால சம்ஹாரம் மூர்த்தின்னாக்கா காலனையே சம்ஹாரம் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு பேர். இப்படியெல்லாம் ஒரு பைரவர் சன்னதி, பைரவர் வழிபாட்டில் நம்ம எடுத்துகிட்டு வரோம். இந்த மாதிரி பைரவர் வழிபாடு பண்ணுறப்ப நமக்கு கடன் பிரச்சனை தீரணும்னா வருமானம் வரணும். நல்லா கவனிங்க. கடன் நம்ம வாங்கி செலவு பண்ணிட்டோம், அதை தீர்க்கணும்னா எப்படி வருமானம் வரணும் இல்லையா? அவருக்காக சொர்ணாகர்ஷண பைரவர் ஒரு பைரவர் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அவர் பார்த்தீங்கன்னா சொர்ண கலசத்தோடு இருப்பார் கையில், அம்பாள் வந்து மடியில் வச்சு நிற்பார். இந்த அஷ்டலட்சுமிகளும் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியில் பைரவர் வழிபாடு பண்ணி நம்ம அஷ்ட நிதிகளையும் தர்றதா ஒரு வரலாறு இருக்குது. அப்போது சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து வருமானத்துக்காக பாருங்க, ஒரு சுவாமி என்னென்ன பண்ணுறாரு பாருங்க, வருமானத்தையும் கொடுக்குறாரு. சொர்ணாகர்ஷண பைரவராக வந்து கடன் பிரச்சனை தீர்க்கிற தகுதியை அவர் கொடுத்துருவார். ஏன்னா வருமானம் வந்தால் கடன் தீரும், இது ஒன்று. அதுக்கு அடுத்தபடியாக யம பயம் போக்கக்கூடிய ஒரு பைரவர், ஆயுள் பயம் இதெல்லாம் போக்கக்கூடிய ஒரு பைரவர் இருக்கார். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதே பைரவர் வழிபாட்டில் இன்னொன்று விசேஷமாக சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து நோய் நொடி தீரக்கூடிய விஷயங்கள் வரணும். நிறைய நோய் இருக்கும், தீராத பிரச்சனை இருக்கும், நிறைய மருத்துவ செலவு அதிகமாகிட்டே இருக்கும். இந்த இதை சரி பண்ணக்கூடிய ஒரு பைரவர் யார் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா குரு பைரவர்னு ஒருத்தர் இருப்பார். குரு பைரவர். இப்போ நாம் வந்து வழிபாட்டில் தட்சிணாமூர்த்தி குருவாக பார்க்குறோம். இந்த பைரவர் வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா குரு பைரவர்னு ஒரு பைரவர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா நமக்கு குருவாக இருந்து சில நோயெல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குது. குரு பைரவர் அப்படின்னு ஒரு பைரவர் இருக்கார். அவருக்கு வந்து யானை வாகனம்லாம் இருக்கும். இதே மாதிரி முருகனுடைய அம்சமாக மயில் வாகனத்தோட ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து அசிதாங்க பைரவர்னு பேர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நோய் வர்றது ஒன்று, யம பயம்னு ஒன்று, இளமையோட ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தகுதி தரக்கூடிய பைரவர் அவர், அசிதாங்க பைரவர் அப்படின்னு ஒரு பைரவர் இருப்பார். அடுத்தது உன்மத்த பைரவர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்னன்னா சம்பாதிக்கிற பணத்தை நியாயமாக செலவு பண்ணக்கூடிய தகுதி தரக்கூடியவர் உன்மத்த பைரவர். உங்களுடைய நிலையை உணர்ந்து நீங்கள் வந்து சரியான வழிகாட்டுதலோடு நீங்கள் செலவு பண்ணுறதோட ஒரு திறமையும் தகுதியை அந்த சுவாமி தான் தருவார். உன்மத்த பைரவர் பேர். அவருக்கு வந்து குதிரை வாகனம்.
இந்த மாதிரி சில பைரவர் வழிபாட்டில் பிரித்து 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 வச்சுருக்காங்க. 8 திக்குக்கு 8 பைரவர் இருக்கார் அப்படின்றப்போ பிரதானமாக நாம் அதிகமாக பைரவர் வழிபாடு எடுக்கிறப்ப சொர்ணாகாசன் பைரவர் பல பேர் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நமக்கு கலியுகத்தில் பணம் தேவைன்ற மாதிரி நாம் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சொர்ணம்னா நகை, பணம், தங்கம் அப்படின்னு நாம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய சுவாமின்றால் அவர் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறோம். அதுக்கப்புறம் கடன் பிரச்சனை தீரணும், கழுத்தை நெரிக்கிற அளவு பிரச்சனை இருக்குன்னா கால பைரவர். இவருக்கு தான் நாய் வாகனம் இருக்குது. இந்த எல்லா மிருகங்களுக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குது. ஆனால் யமன் வரக்கூடிய விஷயத்தை உணரக்கூடிய சக்தி வந்து நாய்க்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் நிறைய பார்த்துருப்பாங்க, நாய் நைட்டில் வந்து கத்துறப்ப பார்த்தீங்கன்னா யமன் வராரு அதனால் கத்திட்டு இருக்கு, ஓன்னு அழுவுது அப்படின்றப்போ ஏதோ ஒரு அடுத்த ஒரு வாரம் 10 நாளில் பார்த்தீங்கன்னா அந்த தெருவில் ஏதோ ஒரு இழப்பு நடக்கும். பெரியவங்க இதெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ காலனை வந்து ஆளக்கூடிய பைரவர் பார்த்தீங்கன்னா யமனுக்கு வந்து குருவாக இருக்கார், சனீஸ்வர பகவானுக்கு குருவாக இருக்கார். கேள்விப்பட்டிருப்போம். யமனும் சனீஸ்வரனும் ஒரே ஒரு தாய் பிள்ளைன்னு. அப்போ பார்த்து 2 பேருக்கு இவர் தான் வந்து குருவாக இருக்கார். அப்போது யமனையே உணரக்கூடிய சக்தி வந்து நாய் இருக்கிறதுனால தான் அந்த கால பைரவர் வந்து அவர் வந்து வாகனமாக வச்சுருக்கார். எவ்வளோ தத்துவம் பாருங்க. நம்மளால் இதெல்லாம் வந்து வரையறுத்து வச்சுருக்காங்க. இப்போ நாம் பைரவர் வழிபாடு சாதாரண இழுப்ப எண்ணெய் தீபம் போட்டாலே போதும். சில தாந்திரிக பரிகார முறைகள்லாம் நமக்கு தேவையில்லை. நம்மளோட சம்பிரதாயத்தை சொல்கிறது இல்லை. தாந்திரிக பரிகாரம் சொல்கிறப்போ அதை தாங்கக்கூடிய சக்தி நம்மளுடைய உடம்புக்கு இருக்கணும். அப்போ தான் அதை நம்ம செய்ய முடியும். இன்னொரு தாந்திரிக பரிகாரம் சில மந்திரங்கள் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப தான் நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கும். 100% பலன் வேணும்னா இப்படி தான் செய்யணும். சாதாரணமாக துர்கை சன்னதியில் கூட எலுமிச்சை மழை தீபம் போகிற வழக்கம்லாம் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா பாலா திரிபுர சுந்தரின்னு ஒரு மந்திரம், ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை பழத்தை வந்து அறியிறப்போ ஐம்னு சொல்லி அறியணுமோ, அதை வந்து திருப்பி பிழியிறப்போ க்ளீம்னு சொல்லி பிரியணுமோ. அதுக்கப்புறம் தீபத்தை ஏற்றுறப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுற சௌம்னு சொல்லி ஏற்றணுமோ. சாதாரண எலுமிச்சை பழ தீபம் ஏற்றுறப்பவே இப்படி ஒரு வரையறை கொடுத்துருக்காங்க. மந்திரத்தோட கூடிய எந்திரம் வழிபாடு. எந்திரம்ன்றது எலுமிச்சை பழம் கூட ஒரு எந்திரம் மாதிரி தான், ராஜகனின்னு சொல்கிறாங்க. அது சாதாரண எலுமிச்சை பழத்துக்கு இப்படி ஒரு மந்திரத்தை சொல்லி ஏற்றுன்னு சொல்கிறப்போ நாம் இன்னைக்கு கண்டதுலலாம் தீபம் ஏற்றுறோம். நான் இப்போ அதை நான் விமர்சனம் பண்ண விரும்பலை. பூசணிக்காய் தீபம், தேங்காய் தீபம் இதெல்லாம் சமீப காலங்களில் தாந்திரிகத்தில் முறையில் எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கெல்லாம் மந்திர பிரயோகமும் தேவை.
தயவு செஞ்சு இதை கொஞ்சம் உணர்ந்து பாருங்கள். ஏன்னா நான் வழிபாட்டை நான் குறை சொல்ல விரும்பலை. சுவாமி வந்து வழிபாடு பண்ணுறதுன்னு தப்பு கிடையாது. ஆனால் அது முறையாக செய்கிறப்ப தான் அதுக்கு உண்டான வழியும் நமக்கு பிறக்கும். பைரவ வழிபாடு பண்ணுற சாதாரண இழுப்பை எண்ணெய் தீபம் ஏற்ற, அவர் பிடிச்ச எண்ணெய் இழுப்பை எண்ணெய் தான் தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி அபிஷேகம் அப்படின்றப்ப அவருக்கு வந்து கரும்புச்சாறு அபிஷேகம் ரொம்ப பிடிக்குமா. நீங்கள் சாதாரண ஜூஸ், கரும்பு ஜூஸ் போடுற கடையில் கூட வாங்கிட்டு வந்து கரும்புச்சாறு அபிஷேகம் கொடுக்கலாம். அஷ்டதிரவிய அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. பால், நெய், தயிர், பன்னீர் இதெல்லாம் பண்ணுற கூட வந்து நீங்கள் ஒரு கரும்பு சாறு வாங்கி கொடுத்தா கூட அபிஷேகம் பண்ணுவாங்க. அஷ்டமி திதி பாருங்களேன், முழுமையான வலுவிழந்த திதியில தான் அவர் வந்து வலிமையை சேர்க்கிறார். நல்லா கவனிங்க. 15 நாள் வளர்பிறை, 15 நாள் தேய்பிறைன்னு சொல்கிறோம் நாம. 15 நாள் வளர்பிறை, 17 நாள் தேய்பிறை. அப்போ 15க்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 15 நீங்கள் பிரியும் பார்க்கலாம். 7 7 14, நடுவில் ஒரு திதி வந்து அஷ்டமி திதி. பிரதமை, திவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, 8 ஆயிடுச்சிங்களா? திருப்பியும் 8லேருந்து அப்படியே நீங்கள் 7 நாள் வரும் பாருங்க. அஷ்டமின்னு வந்துச்சு, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, பௌர்ணமி. பாருங்க, இப்போ மொத்தம் 15 திதி தான். வளர்பிறை 15, தேய்பிறை 15ன்னுவோம். அந்த 15ல் இப்படி ஒரு 7 நாள், இப்படி ஒரு 7 நாள், 7 7 14 நாள் ஆச்சுங்களா? நடுவில் இருக்க திதி அஷ்டமி திதி. எப்பயுமே நடுவில் இருக்கிற பாகத்துக்கு வந்து வலிமை கம்மின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நம்ம ஆரம்பத்தை செய்கிறப்ப வேகமாக செய்வோம். நடுவில் வர வர பார்த்தா கொஞ்சம் நம்ம தோய்வு ஏற்படும். முடிக்கிறப்ப சீக்கிரமே முடிச்சிருவோம். நடுவில் இருக்கிற திதிக்கு வந்து பலம் கம்மியாகும். அதனால தான் அஷ்டமி திதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரே பிறந்தார். அந்த பலம் சேர்க்கறதுக்காக அஷ்டமியில் கிருஷ்ணர் பிறந்து அந்த திதியில் பிறந்ததால் தான் பல பேரை அவர் வந்து பலம் சேர்த்து அந்த திதிக்காக சம்ஹாரம் பண்ண விஷயங்கள்லாம் வருது. அதே மாதிரி தான் தேய்பிறை அஷ்டமின்றது பைரவ உகந்த திதி. வலுவிழந்த திதியை வலு சேர்க்கறதுக்காக அவர் வந்து அஷ்டமியில் அவதாரம் பண்ணதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. அப்போது தேய்பிறை அஷ்டமி வழிபாடு பண்ணுறப்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதம்னு ஒரு மாதம் வரும். நல்லா கவனிங்க. திதியில் 8வது திதின்னு சொன்னேன். இப்படி இந்த எண்ணாலும் இது 8 வரும், பின்னாடி இந்த எண்ணாலும் இது 8 வரும். இப்போ பாருங்க, கார்த்திகை மாதம் காலபுருஷ தத்துவம்னு ஒன்று இருக்குது ஜாதகத்தில். 8வது மாதம் தான் கார்த்திகை மாதம். நல்லா கவனிச்சு பாருங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்தி. 8வது மாதம் வருது பார்த்தீங்களா? 8வது மாதத்தில் 8வது திதியில் இவர் வந்து அவதாரம் பண்ணுறார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. 8 நாளே நாம் சந்திராஷ்டமம்னா பயப்படுறோம். நம்ம ராசி 8வது வீட்டுக்கு வரப்போ நமக்கு பலன் தராது சந்திரன். இதுக்கு பேர் சந்திராஷ்டமன் பேர். சந்திரன் பலம் இழக்கிறாராம். அந்த மாதிரி மாதங்கள் 8வது மாசத்துல வரக்கூடிய எல்லா கிரகமும் அங்கே பலம் இழக்குது. எந்த கிரகமாக இருந்தாலும் காலபுருஷ தத்துவப்படி பலம் இழக்குதுன்னு ஒரு கருத்து இருக்கு. அந்த பலம் இழக்கிற மாசத்துல பிறந்தவங்க, கார்த்திகை மாசத்துல பிறந்தவங்க, அஷ்டமி திதியில பிறந்தவங்க, 8வது பூச நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம் அது. பூச நட்சத்திரம் பிறந்தவங்க சனீஸ்வரனுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா யாருனாக்கா பைரவர். பைரவர் வழிபாடு எடுத்து செய்கிறப்ப இவங்களுக்கு வந்து எடுத்த கையை அது பலன் கொடுக்கும். இப்போ நான் சொல்கிறது கொஞ்சம் குழப்பற மாதிரி தான் இருக்கும். இது சூட்சமான விஷயம் தான். 8வது திதி, 8வது மாதம், 8வது நட்சத்திரம். இந்த மாதிரி பிறப்பு எடுக்கிறவங்களாம் ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமான ஆளுங்க தான். இவங்கெல்லாம் ஏதோ ஒன்று, இவங்க ஒன்று விருச்ச, அதாவது வந்து விருச்சக ராசியில் இப்போ பிறந்திருப்பாங்க, விருச்சக லக்னத்துக்கு பிறந்திருப்பாங்க. இது 8வது ராசி, 8வது லக்னம், அஷ்டமி திதியில் பிறந்திருப்பாங்க, பூஷ நட்சத்திரம் பிறந்திருக்கலாம். இவங்கெல்லாம் பைரவர் வழிபாடு செய்கிறப்ப எடுத்த கையை அவங்களுக்கு பலன் கொடுக்கும். அதுக்கு அடுத்தது மிளகு தீபம் ஏற்றுற வழக்கமும் இருக்குது. சிகப்பு துணி அவருக்கு வந்து வஸ்திரமாக சொல்கிறாங்க. ஏன்னா சூரிய பகவானுடைய வந்து அம்சமாக சனீஸ்வரனை சொல்கிறப்போ அவர் கருப்பு துணி, இவருக்கு வந்து சிகப்பு துணி. சில பேர் வந்து சனீஸ்வரன் குரு வந்து பைரவர் அப்படின்றதால இதுக்கு வந்து சிகப்பு துணி, அதுக்கு வந்து கருப்பு துணி தீபம் ஏற்றுறது உண்டு. சிவனுடைய அம்சம், ஏன்னா ஒரு சிவந்த மேனியிலேயே, அதனால் அவருக்கு வந்து சிகப்பு துணியில் மிளகு தீபம் ஏற்றுற வழக்கமெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போது பைரவர் சன்னதி எங்கே எங்கெல்லாம் விசேஷமாக இருக்குது? ஏன்னா பைரவரை பற்றி பேசிகிட்டே வந்துட்டோம். என்னென்ன பண்ணார், என்னென்ன இதுவெல்லாம் விசேஷமான சன்னதி எது எதுன்னு ஒரு கோடிட்டு காட்டுறேன்னு அதை வரை இப்போ பார்த்துக்குங்க. சீர்காழின்னு ஒரு இடம், அங்கே சட்டைநாதர் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்குது. அங்கே கூட போனால் உள்ளே போனீங்கன்னா ராஜகோபுரம் நுழைஞ்சதும் பைரவர் சன்னதி தான் இருக்கும். அஷ்ட பைரவர் அங்கே இருக்காங்க, 8 பைரவர் அங்கே இருக்காங்க. இப்போ நான் சொன்ன 8 பைரவர்னு பார்க்கணும்னா அந்த இடத்துல போய் பார்க்கலாம், அந்த இடத்துல பார்க்கலாம். சீர்காழி சட்டைநாதர் கோவில், அங்கே வந்து ஞானசம்பந்தர் பால் கொடுத்த இடம்னு சொல்லுவாங்க. அம்பாலே வந்து தோணி எப்பர்னு மேலே அப்பார்ட்மெண்ட்டில் பண்ணி, நாம அப்பார்ட்மெண்ட் இப்போ பில்டிங் கட்டுற மாதிரி அங்கே சுவாமி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கார். ஒரு 5 ரூபா டோக்கன் கொடுத்தா மேலே ஏறி பார்த்தீங்கன்னா முழுமையான சிவபெருமான் உருவத்தையே பார்க்கலாம். லிங்க வடிவில் கிடையாது, அம்பாளும் சிவனும் முழுமையான சிவபெருமான் உருவத்தையும் அங்கே பார்க்கலாம். அங்கே வந்து சட்டைநாதர் கோவிலில் பைரவர் சன்னதி விசேஷமாக இருக்குது. ரெண்டாவது நான் பார்த்து சன்னதி நம்ம Vellore டு சென்னை போகிற வழியில் தாமல்னு ஒரு இடம். அங்கே வராகீஸ்வரர் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்குது. வராகமூர்த்தி வழிபட்ட ஸ்தலம், வராகமூர்த்தி பெருமாள் வந்து வழிபட்ட ஸ்தலம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தூணில் இருப்பார் அஷ்ட பைரவரும். தனியாக ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. அந்த தூணில் பார்த்தீங்கன்னா 8 பைரவர் இருப்பாங்க. நான் சொன்ன இந்த கால பைரவர், சம்கார பைரவர், உன்மத்த பைரவர், இந்த மாதிரி சில பைரவர்லாம் 8 பேர் அங்கே இருக்காங்க. அஷ்ட பைரவர்னு பேர். அதுக்கப்புறம் அரக்கோணம் பக்கத்தில் நாவலூர்னு ஒரு இடம், அங்கேயும் அஷ்ட பைரவர் சன்னதி இருக்குது. அதே மாதிரி தருமபுரி மாவட்டம், அங்கே பார்த்தீங்கன்னா அதியமான் கோட்டைன்னு ஒரு இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பைரவர் சன்னதி. அங்கே பார்த்த சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நவகிரகத்தோட யந்திரம் வந்து வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம அது வழியாக தான் நம்ம போயிட்டு வர மாதிரி இருக்கும். மூலஸ்தானம் போகிறப்ப அந்த எந்திரத்துக்கு கீழே நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அந்த கோயிலில் வழிபாடு பண்ணுறப்ப நவகிரகங்களே தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருக்காரு அவர். அங்கே அதியமான் கோட்டை பைரவர். இந்த நெல்லிக்கனி அதியமான் கொடுத்த ஔவையார், அந்த வரலாறு நான் நடந்த இடமெல்லாம் அங்கே தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த ஊர் பேர் அதியமான் கோட்டைன்னு பேர். இப்படி ஒரு பைரவர் சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் சனீஸ்வரன் குரு பைரவர் அப்படின்னு ஒரு வார்த்தை நாம் பார்த்தோம். இது எங்கே பார்க்கலாம்னா, நாம் பிரபலமான கோவில் பொங்கு சனின்னு ஒரு கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் திருக்கொல்லிக்காடு அப்படின்னு பேர். அங்கே சுவாமி பேர் அக்னீஸ்வரர் பேர், அம்பாள் பேர் வந்து மென்பட்டு பாதமுடையாள் அப்படின்னு பேர். ரொம்ப பட்டு போல இருக்கும் அம்பாளோட பாதம். அங்கே அக்னீஸ்வரர் அக்னி பகவான் வழிபட்ட ஸ்தலம். அங்கே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கு சனியாக இருக்கார். இதுக்கு 2 காரணம் சொல்கிறாங்க. ஏன் அங்கே பொங்கு சனி பேர் வந்துச்சு அப்படின்றப்போ, நீங்கள் அதிகமாக நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா கோயில் பிரகாரம் சுற்றி வரப்போ பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலைன்னு ஒன்று சொல்லுவோம். அந்த இடத்துக்கு பார்த்தா வாயு மூலைன்னு பேர். அந்த இடத்துல கஜலட்சுமி வைக்கிற வழக்கம் இருக்கும். அந்த சைடு கன்னிமூல கணபதி வைப்பாங்க தென்மேற்கு மூலையில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையில் மகாலட்சுமி 2 யானை இருக்கிற மாதிரி கஜலட்சுமியுடைய விக்கிரகம் வைக்கிற வழக்கம் இருக்கு. அந்த ஸ்தானத்தில் அங்கே சனீஸ்வரர் இருக்கார். அந்த கஜலட்சுமி இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் அவர் சனீஸ்வரர் இருக்கார். அப்போ அந்த ஸ்தானத்துக்கு இருக்கிறப்ப லட்சுமி கடாட்சத்தோடு அவர் இருக்காருன்னு ஒரு கருத்து வரும். அதுக்கப்புறம் சனீஸ்வரன் எதிர்க்கு பார்த்தீங்கன்னா நேராக பார்த்தீங்கன்னா பைரவர் தான் வச்சிருப்பாங்க. சனீஸ்வரன் குரு பைரவர். அவர் அந்த குரு பார்வையில் இருக்கிறதால அவர் பொங்கு சனியாக இருக்காராம். எப்படி இது பாருங்க. அந்த இடத்துல இன்னொரு விசேஷம் இருக்கு. நவகிரகம் பார்த்தா நாம இது வரைக்கும் நவகிரக சன்னதி 3 3 பேராக பார்த்துருப்போம் வரிசையில். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பா வடிவில் இருப்பாங்க. இந்த மாதிரி பா வடிவில் இருப்பாங்க நவகிரக சன்னதி. இந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் 3 பேர், இப்படி 3 பேர் பா வடிவில் அங்கே அமைச்சிருப்பாங்க. அப்போ நவகிரகங்கள் தன்னோட கண்ட்ரோல் வச்சிருக்கிறவர் பைரவர். நவகிரகத்தால் தோஷங்கள் இருக்குது, நவகிரக வழிபாடு நமக்கு தேவை அப்படின்றவங்கள பைரவர் வழிபாடு பண்ணுறப்ப நவகிரக தோஷங்கள் விலகும்.
சனீஸ்வரன் உள்பட சனி கொடுமையான கிரகம் அப்படின்னு பார்க்குறப்ப சனீஸ்வரன் நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒரு நீதிமான் தான், நம்மளோட கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி பலாபலன் தரக்கூடிய ஆள் தான் அவர். ஆனால் அவரை கொஞ்சம் நம்ம கடுமையாக நாம் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கடுமையான சனீஸ்வரனுக்கு குரு வந்து பைரவர். அப்போ நவக்கிரகத்துடைய தோஷங்கள் போகணும்னா திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனி அப்படின்ற சன்னதியில் பைரவ வழிபாடு அங்கே இருக்கு. சனீஸ்வரர் எதிர்க்க பைரவர் வச்சிருப்பாங்க நேர் பார்வையில். அதனால் அவர் பொங்கு சனியாக இருக்காரு. லக்ஷ்மி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வடமேற்கு மூலையில் கஜலட்சுமி வைக்கக்கூடிய இடத்துல இவர் இருக்கிறதுனால அங்கே பொங்கு சனியாக இருக்காரு. அங்கே போன சனீஸ்வருடைய தாக்கம் விலகும். அவர் வந்து நமக்கு அபரிவிதமான பலன்கள், நன்மையான பலன்கள் கொடுப்பாருன்னு ஒரு கருத்து இருக்கு. அங்கேயும் பைரவர் வழிபாடு விசேஷமாக செய்கிறாங்க. எத்தனை இடம் பார்த்தோம் பாருங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச சில பிரபலமான பைரவர் கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய இருக்கலாம். இப்போ கார்த்திகை மாதம் ஜென்மாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறாங்க. அதனால மாதங்களில் வர 8வது மாதம் கார்த்திகை மாதமாக வரும். அஷ்டமி திதி வந்து 8வது திதியாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் வர தேய்பிரி அஷ்டமி ஜென்மாஷ்டமியாக கொண்டாடுறோம். இது ரொம்ப விசேஷமான அஷ்டமின்னு பைரவருக்கு விழா எடுக்கிறது உண்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த வருஷத்தில் எப்போ வருதுன்னா 12/12/2025 அஷ்டமி திதி வருது. தேய்பிரி அஷ்டமி கார்த்திகை மாதத்தோட கூடிய தேய்பிரி அஷ்டமி ஜென்மாஷ்டமி. பைரவர் வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். அப்படின்றப்ப இந்த ஜென்மாஷ்டமி எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நான் சொன்ன மாதிரி கரும்பு சாறு அபிஷேகம், அதே மாதிரி இலுப்பை எண்ணெயில் தீபம் ஏற்றுறது, இந்த சில வழிபாடெலாம் பண்ணிக்கிட்டு நீங்கள் பைரவருக்கு அபிஷேக ஆராதனைலாம் பண்ணி நீங்கள் அஷ்டலக்ஷ்மியுடைய கடாட்சத்தும் பெறணும்னா பைரவர் வழிபாடு நமக்கு துணையாக நிற்கும். ஏன்னா 8 லக்ஷ்மிகளும் அன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணுறதா ஒரு ஐதீகம். அஷ்டலக்ஷ்மியும் பைரவர் வழிபாடு பண்ணுறதாவும் ஒரு ஐதீகம். அந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மியோட கடாட்சம் வேணும், கடன் பிரச்சனை தீரணும், நான் சொன்ன மாதிரி நோய் இல்லாமல் இருக்கணும், யம பயம் போகணும், சனீஸ்வரனுடைய தொல்லை தீரணும், அஷ்டம சனி, மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி ஏதோ சொல்லிட்டு இருப்பாங்க ஜோசியருங்க. அந்த சனியோட தொல்லையெல்லாம் தீரணும்னா சனீஸ்வரனை குரு வந்து பைரவர், அந்த பைரவ வழிபாடு எடுத்து செய்யறதுல அது முக்கியமான ஒரு நாள். அப்படின்றப்போ இந்த 12/12/2025 தேய்பிறை அஷ்டமி, கார்த்திகை மாசத்தோட கூடிய தேய்பிறை அஷ்டமிக்கு பேர் ஜென்மாஷ்டமி அப்படின்னு பேர். அந்த அஷ்டமியில நீ வழிபாடு செஞ்சு லக்ஷ்மி கடாட்சமும் நோய் நொடி இல்லாமலும் நம்மளுடைய செல்வத்தை பெருக்கிக்கிட்டு சீரும் சிறப்பாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.